இதான் மணிமுத்தாறுலேருந்து மாஞ்சோலை போகிற பாதை. மாஞ்சோலையிலேருந்து பாபநாசம் போகுது. இப்போ மாஞ்சோலை போகிறதுக்கு மக்களுக்கு அனுமதி இல்லை, முந்தைய அனுமதியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மட்டும்தான் அங்கே போகலாம், மற்ற யாரும் அங்கே போகக்கூடாது. இவ்வளோ மக்கள் இந்த இடத்துல கூடுற இடத்துல கூட ஒரு பெரிய பாம்பு இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி அணைகள், நீர்வீழ்ச்சிகள், காடுகள் இதில் மாதிரி போகிற இடத்துல கொஞ்சம் பாம்புகள், பூச்சிகள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து போகணும்.
ஒரு ஐது போடும்போது.